வணக்கம் அன்பு நண்பர்களே. annamalai வீழ்ந்தது எப்படி? என்னடா இது, தமிழக அரசியல் களத்துல பரபரப்போட உச்சமா இருந்தவர், தமிழ்நாட்டில் பாஜகவை கடைக்கோடி கிராமம் வரைக்கும் கொண்டு போய் விதைச்சவர் annamalai அவர்களையே மாநில தலைவர் பொறுப்புல இருந்து மாத்திட்டாங்களே அப்படிங்கக்கூடிய பதட்டம் சமூக வலைதளங்களில் ரொம்ப குறிப்பா வலதுசாரி கூட்டத்திலிருந்து ஓங்கி ஒலிக்கிறத கேட்க முடியுது. annamalai பதவி இழந்தது எப்படி, உண்மையான பின்னணி என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். annamalai தமிழகத்தில் பாஜகவை அதிகமான அளவுக்கு மக்கள்கிட்ட கொண்டு போனதுல மிக முக்கியமான பங்கு சமகாலத்தில் annamalai அவர்களுக்கு இருக்கு. annamalai அவர்கள் என்னதான் கட்சியை நல்லாவே வளர்த்திருந்தாலும் கூட வளர்ச்சிங்கிறது படிப்படியாக வளர்றதில்லை. படிப்படியாக வளர்றதுங்கிறதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் சீமான் அவர்கள். சீமான் அவர்கள் ரெண்டு சதவீத ஓட்டுல இருந்து தன்னோட பயணத்தை தொடங்கி இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியா எட்டு சதவீதத்தை தாண்டி இருக்கார். தமிழ்நாடு பாஜகவும் அப்படிதான், படிப்படியா வளர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா வர்றதுக்கு நீண்ட நெடுங்காலம் ஆகலாம். ஆனா பாஜகவை பொறுத்த வரைக்கும் அந்த வளர்ச்சியை அவர்கள் எப்படி பார்க்குறாங்கன்னா, சட்டமன்ற பிரதிநிதித்துவம் அப்படிங்கிறதையெல்லாம் தாண்டி, படிப்படியாக வளர்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி திமுகவை வீழ்த்துறது தான் முதல் இலக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. அது ஏன் திமுக மேல டெல்லி தலைமைக்கு அவ்வளவு கோபம்னா, தேசிய அரசியலை கொஞ்சம் உற்று பார்த்தா தெரியும். வக்பு திருத்த மசோதா தொடங்கி ஒவ்வொரு விஷயத்திலையும் காங்கிரஸுக்கு நூறு எம்பிக்கள் இருந்தாலும் கூட திமுக இருந்து இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு எம்பிக்களும் ரொம்ப ஆவேசமா ஆக்ரோஷமா பேசுறாங்க. இன்னொன்னு, இந்திய அரசியலோட முகமா திமுகவுடைய மு க ஸ்டாலின் என்ன பண்றாருன்னா, இந்தியா கூட்டணி ஆளக்கூடிய மாநிலங்கள் இருக்கக்கூடிய முதல்வர்கள் எல்லாம் அடிக்கடி சந்திக்கிறார், மீட்டிங் போடுறாரு, நீட் விலக்குங்கிறாரு. இந்த மாதிரியான நெருக்கடியை அவர் பாஜக டெல்லி தலைமைக்கு கொடுக்கிறார். அது மட்டும் இல்லாம அகில இந்திய அளவுல இந்தியா கூட்டணியுடைய முகங்கள்ல rahulgandhiக்கு அடுத்து பார்க்கப்படக்கூடிய இடத்துலையும் ஸ்டாலின் இருக்கார். ஸோ அந்த இடத்துல திமுகவை உள்ளூர்ல லாக் பண்ணணும், அவங்க இடத்துல போய் அடிக்கணும் அப்படின்னா பாஜகவினுடைய இந்த மெதுவான நீடித்த நிலைத்த வளர்ச்சிங்கிறது காலதாமதம் ஆகலாம். ஸோ அவர்கள் என்னன்னா, திமுகவை வீழ்த்திட்டா இந்த மண்ணில் அவங்க அரசியல் முடிந்து போகும், இங்கே மீண்டும் வரைக்கும் தான் போராடுவாங்க, தேசிய அரசியலில் கவனம் செலுத்த முடியாது அப்படிங்கக்கூடிய ஒரு நெருக்கடியை ஏற்படுத்துறதுக்காக டெல்லி தலைமை சில முக்கியமான முடிவுகளை எடுக்கிறாங்க. அப்படி எடுக்கிறப்ப தான் annamalaiயை மாநில தலைவராக வைத்திருந்தா நாங்கள் கூட்டணிக்குள்ள வரமாட்டோம் அப்படிங்கக்கூடிய நெருக்கடியை அதிமுக கொடுக்குறாங்க. அப்ப annamalaiயை மாற்றணும், அதிமுகவுக்கும் நெருக்கமான நபர் வேணும், அது யாருன்னு யோசிக்கிறப்ப தான் சோசியல் இன்ஜினியரிங் அங்க வந்து நிற்குது. பாஜகவை பொறுத்தவரை சமூக பொறியியல் அப்படிங்கக்கூடிய ஒரு மெத்தடை கடைபிடிப்பாங்க. இந்த மெத்தட் எப்ப இருந்து பாஜகக்குள்ள வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொன் ராதாகிருஷ்ணன் மாநில தலைவராக இருந்தார். அவருடைய பதவி காலத்துல தான் அவர் கழகங்கள் இல்லாத தமிழகம், கவலைகள் இல்லாத தமிழர்கள் அப்படிங்கக்கூடிய கோஷத்தை முன்னெடுத்தாரு. அவருடைய பதவிக்காலம் முடிந்த உடனே தமிழிசை சவுந்தரராஜன் அந்த பொறுப்புக்கு வந்தாங்க. ரெண்டு பேருமே நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க. அதற்கு பின்புதான் தலைமை யோசிக்கிறது, நம்ம ஒரே ரீஜனல்ல ஒரே கம்யூனிட்டியை சேர்ந்தவங்கள திரும்பி திரும்பி மாநில தலைவராக போடுறோம், அதனால தென் மாவட்டங்களில் மட்டும்தான் வளர்ச்சி அடையுது, ஒரு பரவலான வளர்ச்சி வேணும்னா பல்வேறு சமூகங்கள்ல இருந்து பொறுப்புக்கு வரணும். அப்ப ரெண்டு பேர் தொடர்ச்சியாக நாடார் சமூகத்திலிருந்து இருந்துட்டாங்க, இது இனச்சுழற்சி முறையை பின்பற்றுவோம்னு சொல்லி தான் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு பின்பு பட்டியல் சமூகத்துக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டுச்சு.
எல் முருகன் மாநில தலைவராக இருந்தார். அவருடைய காலத்துல தான் வேல் யாத்திரை போக ஆரம்பிச்சாரு. அதிமுகவோட அலையன்ஸும் நல்லபடியாக செட் ஆச்சு. நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஜகவுக்கும் கிடைத்தாங்க அதிமுக கூட்டணியால. அடுத்து நடந்த நாடாளுமன்ற தேர்தல் நேரத்தில், அதாவது எல் முருகன் அவர்கள் மத்திய அமைச்சரான பின்பு கவுண்டர் சமூகத்தைச் சேர்ந்த, குறிப்பாக கொங்கு வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த annamalai அவர்களுக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டுச்சு. அப்ப அந்த சுழற்சி முறையில நாடார் சமூகத்திடம் இருந்தது, அடுத்து பட்டியல் சமூகத்திற்கு வந்துச்சு, அதுக்கடுத்து கவுண்டர் சமூகத்துக்கு வந்துச்சு. அப்ப அடுத்ததா தமிழ்நாட்டில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஜாதிகள் வன்னியர் சமூகம் இருக்கிறது, முக்குலத்தோர் சமூகம் இருக்கு. அப்ப அந்த சுழற்சி முறையில அது முக்குலத்தோர் சமூகத்துக்கு வருது. முக்குலத்தோர் சமூகத்திற்கு வருகிற பொழுது பாஜகவுடைய சட்டமன்ற குழு தலைவராக இருந்தவர் nainar nagenthran இருந்து கொண்டிருப்பவர். அது மட்டும் இல்லாம அதிமுகவிலிருந்து பிரிந்து வந்தவர். அப்பதான் டெல்லி தலைமை யோசிக்கிறாங்க, annamalai என்பதால் அதிமுக முட்டுக்கட்டை போடுறாங்க, இதே நேரத்துல நமக்கு மாநில தலைவராக நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்துட்டா முக்குலத்தோர் ரெப்ரசன்டேஷனுக்கும் அது ஈடு கொடுத்துரும். அதே நேரத்துல இன்னொரு மிக முக்கியமான அம்சம், அதிமுகவிலிருந்து பிரிந்து வந்தவர் என்பதால் அவர்களுடைய உறவும் சுமூகமா இருக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறாங்க. இந்த ஒரு காரணமும் அண்ணாமலையினுடைய பதவி பறிபோவதற்கு ஒரு காரணமா அமைஞ்சிச்சு. இன்னொன்று, அவர் அதிமுகவை கடுமையா விமர்சித்தது குறித்து, அதிமுகவுடைய மூத்த தலைவர்களை விமர்சித்தது குறித்து, செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் குறித்து டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழில் கொடுத்த பேட்டி குறித்தெல்லாம் ஒரு வீடியோவே ரெடி பண்ணிட்டு போயிருந்தாராம் edappadipalanisami டெல்லியில இதற்கு முன்பு அமித்ஷா அவர்களை சந்திக்கிற போது. கீழே ஹிந்தியில சப்டைட்டில் போட்டு அண்ணாமலைக்கு எதிரான ஃபைல்ஸ் அப்படிங்கிறதே ரெடி பண்ணி கொடுத்திருந்தாங்களாம். இருந்தாலும் டெல்லி தலைமையை பொறுத்தவரை பாஜகவை தமிழ்நாட்டில் கடைக்கோடி கிராமம் வரை கொண்டு போனதுல அண்ணாமலையினுடைய பங்களிப்பு இருக்கு, அதனால அவர் அப்படியே கைவிட்டுற மாட்டோம் அப்படிங்கக்கூடிய வாதத்தை அமித்ஷா அவர்களே செய்தியாளர்கள் சந்திப்புல சென்னையில வைத்து தெரிவித்திருந்தார். ஸோ இது வந்து இப்படியெல்லாம் சில பின்னணிகள் இருந்தாலும் கூட திமுக அதிமுக இந்த இரண்டு கட்சிகளுக்கு மாற்றா பாஜகவை கொண்டு வருவது என்று சொல்வது அதிமுகவை அழித்து விட்டு கொண்டு வருவதல்ல, அதிமுகவை அணைத்து கொண்டே சட்டசபையில் இடம்பெறுவது, பாராளுமன்றத்தில் இடம்பெறுவது, ஒரு காலகட்டத்தில் அவர்களை அழித்து விட்டு வளர்வது அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை பாஜகவினுடைய டெல்லி தலைமை எடுத்திருந்துச்சு. ஸோ இது எல்லாம் சேர்ந்து அண்ணாமலையினுடைய பதவியை காலி செய்து விட்டது என்பதாகத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். annamalai அவர்களை பொறுத்தவரை ஊழலுக்கு எதிராக கடுமையாக போராட்டங்களை முன்னெடுத்தார், கடுமையான அறிக்கைகளை விட்டார், என நிறைய விஷயங்கள் செய்து கொண்டிருந்தார். இருந்தாலும் அவர் மீதும் சில விமர்சனங்கள் எழாமல் இல்லை. ஆருத்ரா மோசடி வழக்கில் கண்மூடி இருந்தார் என்பது தொடங்கி, திமுகவில் ஒரு சில அமைச்சர்களுக்கு எதிராக மட்டுமே களமாடினார் என்பது தொடங்கி தொடர்ச்சியாக பல குற்றச்சாட்டுகளும் அவர் மீது எழுந்திருந்தது. அந்த குற்றச்சாட்டுகளை நாம எழுப்பல, அன்றைக்கு அமித்ஷா அவர்களை சந்திக்க சென்றிருந்த அதிமுகவினரே அந்த குற்றச்சாட்டுகளை கூறியிருந்ததாகவும் சொல்லப்பட்டு வந்தது. இது மட்டும் இல்லாமல் அதிமுகவை பலவீனப்படுத்துவதற்காக செங்கோட்டையன் அணி, ஓபிஎஸ் அணி, ttv அணி, சசிகலா அணி என்று பலருக்கும் தூபம் போட்டு வளர்த்தது பாஜக. ஆனால் இப்பொழுது edappadipalaniswamy அவர்களுடைய கூட்டணி முடிவிற்கு பின்பு அந்த கூட்டணி முடிவிலேயே வேறு எந்த நிபந்தனையும் எங்களுக்கு வைக்கக்கூடாது, உட்கட்சி ஜனநாயகத்தில் தலையிடக்கூடாது என்பது போன்ற நிபந்தனைகள்லாம் விதிக்கப்பட்டிருப்பதால் அண்ணாமலையை ஓரம் கட்டியதில் அதிமுகவினுடைய பங்களிப்பு மிக முக்கியமாக இருக்கு என்பதையும் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.